வணக்கம், நான் உங்க சுசிலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். நம்ம சவுக்குல களைக்கொல்லி தெளிக்கிறதுக்காக இந்த புதிய விதமான லேண்ட்ஸ் கிட்ட அறிமுகப்படுத்துறோம். இந்த லேண்ட்ஸ் கிட்னா சவுக்குல கண்ணு மேல படாம களைக்கொல்லி தெளிக்கிறதுக்கான புதிய ஒரு முறை தான் இது. இப்ப பெரும்பாலான விவசாயிங்க என்ன பண்றாங்கன்னா கண்ணு போட்டுறாங்க. கண்ணு போட்டு களை வெட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு களை வெட்டுறாங்க. வெட்டி வெட்டியுமே திரும்ப திரும்ப பில்லு முளைச்சிக்கிட்டு தான் இருக்குது. களைகளை வந்து அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல. அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தான் நம்ம வந்து களைக்கொல்லி ரெக்கமெண்டேஷன் பண்றோம். அப்படி கண்ணு மேல படாம களைக்கொல்லி தெளிக்கும் பொழுது இப்ப நார்மலான லாசில வச்சு களைக்கொல்லி தெளிப்பாங்க. அப்படி தெளிக்கும் போது என்ன ஆகுதுன்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் போகும்போது என்னன்னா நம்மள அறியாமலே கண்ணு மேல பட்டுருது. நிறைய கண்ணுங்க பழுது போடுற மாதிரி ஆயிடுது. அப்படியே நிறைய விவசாயிங்க என்ன பண்றாங்கன்னா கவர் போட்டுக்கிறாங்க. கவர் போட்டு களைக்கொல்லி தெளிக்கிறாங்க. அப்படியுமே பட்டு நிறைய கண்ணுங்க காஞ்சிருது. இப்போ இதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு லேண்ட்ஸ் கிட்ட கொண்டு வந்திருக்கோம். இது என்னன்னா நம்மளே கண்ணு மேல படுன்னு அடிக்கணும்னு நினைச்சா கூட அடிக்க முடியாது. ஏன்னா ஒரு சேஃபா போயிடுது. இது எப்படின்னா நம்ம இப்போ இவ்வளவுக்கு பில்லு இருக்கு இந்த வயல்ல வந்து ஃபுல்லாவுமே வந்துட்டு களைகள் தான் அதிகமா இருக்குது. இதுல கண்ணுங்க எங்க இருக்குன்னே நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு களைகள் அதிகமா இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரி ஒரு லேண்ட்ஸை பயன்படுத்தி நீங்க களைக்கொல்லி தெளிக்கும் பொழுது இது ரெண்டு பக்கமும் நல்லாவே கவர் ஆயிடுது. கண்ணுங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லாம போயிடுது. நான் அடிச்சு காட்டும் போதே பாருங்க, இந்த இடத்துல கண்ணு இருக்குன்னா நீங்க களைக்கொல்லி தெளிக்கும் பொழுது நல்லாவே கவர் ஆயிடுது. சேஃபா அடிக்கலாம். இவங்கள வச்சு களைக்கொல்லி தெளிக்கலாமா, இவங்க சேஃபா அடிப்பாங்களா, அப்படி பயந்து பயந்து ஒருத்தர் ஒருத்தர் நம்ம களைக்கொல்லியை கொடுத்து அடிக்க சொல்லும் பொழுது சேஃபா அடிக்கிறது கிடையாது. இப்போ இந்த மாதிரி ஒரு லேண்ட்ஸை கொண்டு வரும்பொழுது கண்ணுங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம களைக்கொல்லி தெளிக்க முடியுது. இதன் மூலயமா நம்ம ஈஸியா வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிடலாம். இப்போ இந்த லேண்ட்ஸ்கிட்ட என்னன்னா நம்ம ஒரு 2.5 அடியில வச்சிருக்கிறோம். எங்கள்கிட்ட வந்துட்டு இப்போ நீங்க 3 அடி கேப்ல 3 அடி இடைவெளியில வந்துட்டு நிறைய விவசாயிங்க கண்ணு போட்டிருப்பாங்க. அப்படி 3 அடி இடைவெளியில கண்ணு போட்டிருக்கவங்களுக்கு இந்த ஒரு லேன்சர் கிட்ட நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு சில விவசாயிங்க என்ன பண்ணுவாங்கன்னா 4 அடியில போட்டிருப்பாங்க. அவங்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி எங்கள்கிட்ட 2.5 அடி, 3 அடி, 4 அடி இந்த மாதிரி எல்லா சைஸ்லுமே வந்து லேண்ட்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா நீங்க ஸ்க்ரீன்ல தெரியுற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. மேலும் உங்களோட சந்தேகங்களுக்கு நீங்க சுசிலா அக்ரி கிளினிக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.